வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் வினை தூய்மை அந்த அதிகாரத்தில் நான்காவது குறள். இடுக்கட்படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவர். இடுக்கட்படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவர். இந்த குறள் பாருங்க, எனக்கு என்னவோ இந்த குறள் வந்து எங்கேயோ இருக்க வேண்டிய குறள் இங்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சின்னதாக ஒன்று தோணுச்சு. திருவள்ளுவரோட வரிசையில் வந்து நம்ம குறை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம யார் இருந்தாலும் நீங்களும் அது என்ன மாதிரி யோசிப்பீங்களான்னு பாருங்கள். என்ன பொருள்னால், இடுக்கட்படினும், இடுக்கன்னா தெரியும் துன்பம். துன்பம் அந்த காலத்தில் கூட இழி வந்த செய்யார், இழினாக்கா இழிவு, ஒரு இழிவான காரியத்தை வந்து செய்யார், செய்ய மாட்டார்கள். யார்? நடுக்கற்ற காட்சியவர். நடுக்கற்ற காட்சியவர் அப்படின்னாக்கா வந்து தெளிவான காட்சியை உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். நடுக்கம்னா நமக்கு தெரியும் சஞ்சலம், அசைவு, அந்த மாதிரி. அந்த அசைவில்லாத தெளிந்த மனத்தை, சஞ்சலம் இல்லாத தெளிந்த மனத்தை உடையவர்கள். அவர்கள் துன்பப்படுகின்ற காலத்திலும் மற்ற ஒருவர்களுக்கு அல்லது அவருக்கு யார் துன்பம் செய்தார்களோ அவர்களுக்கு இழிவு தரக்கூடிய காரியங்களையோ இல்லை துன்பம் தரக்கூடிய காரியங்களையோ செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லி பொருள் இதுக்கு. இப்போ நம்ம படிக்கிறது வந்து எங்கே? பொருட்பாலில் இல்லைங்களா? பொருட்பாலில் அங்கவியலில் வினை தூய்மை படிக்கிறோம். அப்போது அந்த வினை தூய்மை, இப்போ இந்த நடுக்கற்ற காட்சியவர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு துறவிக்குரிய மனப்பக்குவத்தை வந்து சொல்கிறார். ஏன்னா அந்த தெளிவு வந்து நமக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எப்படி நமக்கு என்ன வரணும்னு இருக்கோ அதுதான் வரும். அதற்கும் அந்த செய்கிறவனுக்கும் வந்து சம்மந்தம் இல்லை, அவன் வந்து ஒரு கருவி தான் அப்படிங்கிற ஒரு மனசு எப்போ வரும் நமக்கு? நல்ல ஞானம் வரும்போது அந்த தத்துவம் வந்து நமக்கு உணர்வாக மாறும்போது தான் வரும் இல்லைங்களா? அப்போது இது வந்து துறவறவியலை எங்கேயாவது வச்சுருந்தா சரி, ஆனால் சொல்லப்பட்ட இடம் பார்த்திங்கனாக்கா பொருட்பால். ஏன் திருக்குறள் நம்ம அறநூல்னு சொல்கிறோம் அப்படின்னா இதனால தான். பொருளை எப்படி வேணால் சம்பாரிச்சிடலாம், என்ன வேணால் காரியத்தை பண்ணி வந்து அந்த காரியத்தினால எனக்கு வந்து என்னோடய விஷயம் வந்து நடந்தால் போதும் அப்படின்னு நமக்கு வந்து என்றைக்குமே வந்து திருக்குறள் வந்து சொல்லலை. நீ பொருள் சம்பாதிக்கிறதா இருந்தாலும் அது அரசியலாக இருந்தாலும் அற வழியில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல் வலியுறுத்தி சொல்கிறாங்க இல்லையா? அதனால தான் திருக்குறள் அறநூல். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், அமைச்சர் அமைச்சரோட குணங்களை தான் பார்த்துட்டு வரோம். முதல்ல சொல்வன்மை, ஒரு சொல் திறத்தினால ஒரு செயலை வந்து செய்து முடிக்கணும் அப்படின்னு அவருக்கு வந்து அந்த தகுதியாக முதல் தகுதியாக சொன்னாங்க. அடுத்த தகுதி பார்த்திங்கனாக்கா அவர் அந்த வினையை செய்யும் பொழுதும் தூய அந்த செய்கின்ற வழியும் தூயதாக இருக்கணும். போய் சேர்கின்ற இலக்கு மட்டும் சரியாக இருந்தால் பத்தாது, அந்த போகிற வழியும் சரியாக இருக்கணும் அப்படிம்பாங்க.
அது ரொம்ப முக்கியம். ஏன்னா சிலர் என்ன தெரியுமாங்க, நான் மலை மேலே தான் ஏற போகிறேன், எப்படி வேணால் ஏறிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து சரியாக வராது. இந்த போகின்ற பாதையும் ஒழுங்கான பாதையாக இருக்கணும். அப்போ தான் வந்து ரெண்டுமே சரியாக இருக்கும். ஏன்னா அறம் சார்ந்த வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் செய்து நம்ம வந்து இன்றைக்கி அவன் ஒரு துன்பம் செய்தான்னு சொல்லிட்டு நாமளும் நம்ம நம்மளோட நிலையை விட்டு கீழே இறங்கி அந்த காரியம் செஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதனால் நமக்கு திருப்பி பழி வந்து சேரும். அது நமக்கு தேவையில்லை. எப்படினாலும் இந்த துன்பம் அப்படின்றது கழிஞ்சு போயிடும். அதனால் பொறுமையாக இருந்தோம் அப்படி இருந்துட்டோம் அப்படின்னாக்கா அதுவாக போயிடும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாரு. அதனால தான் இழிவந்த செய்யார் அப்படின்னு நடுக்கற்ற காட்சியவர் அப்படின்னு வந்து சொன்னார் அப்படின்னு உரை எழுதுகிறாங்க. அதனால் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் இழிவு தரக்கூடிய செயலை செய்யக்கூடாது. அதுதான், அது அமைச்சருக்காக இருந்தாலும் அதுதான், நமக்காக இருந்தாலும் அதுதான். நன்றி, வணக்கம். நாளை.